வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். நவம்பர் 28. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம், வைதீஸ்வரன் கோயில் அருகே கதிராமங்களம் எனும் கிராமத்தில்லுள்ள அரசு டாஸ்மாக் கடையில், அனுமதி பெறாத பாரில் காலை 5 மணி முதல், அரசு நிர்ணயித்த நேரத்தை விட 24 மணி நேரமும் கள்ள சந்தையில் படுஜோராக தேனியை சேர்ந்த இரண்டு நபர்கள் தலைமையில் வியாபாரம் நடைபெற்று கொண்டிருப்பதாக கூறுகின்றனர். மது அருந்த செல்லும் மதுப்பிரியர்கள் அருகில் உள்ள விளைநிலங்களில் அமர்ந்து குடித்துவிட்டு பாலீத்தீன் கப் மற்றும் பைகளை அங்கேயே போட்டுவிட்டு சென்றுவிடுவதால் விளை நிலங்கள் பெரிதும் பாதிப்பு ஏற்படுவதாக கூறுகின்றனர். அவ்விளைநிலங்களின் உரிமையாளர்கள் இது சம்பந்தமாக காவல் துறையினரிடம் பல முறை கூறியும் எந்த பலனும் இல்லையென்றும் கூறுகின்றனர். இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடனடியாக ஆய்வு செய்ய உத்தரவிடுமாறும், கள்ள சந்தையில் மது விற்பனை செய்யும் சம்பந்தபட்ட நபர்களின் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும், அப்பகுதியை சேர்ந்த விளைநில உரிமையாளர்களும், விவசாயிகளும் தெரிவிக்கின்றனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் செம்மங்குடி ஸ்டாலின்.
எவ்வளோ போட்டுரு?
220.
அண்ணா, எவ்வளோண்ணா?
என்கிட்ட கேட்டால் எனக்கு
அண்ணா, அது வாட்டர் பாக்கெட் விட்டா?
என்ன சாமி?
Water packet.
Water packet cup எல்லாமே அங்கே இருக்கு சாமி, கொட்டையில்.
அப்படியா?
ஆ, போய் அடிச்சு.
காசு கேட்பாங்களா? காசு கேட்பாங்க. வாங்கிட்டு தான் போகிறாங்க, நிற்கிறோம்.
வாங்கி போகலையா? இந்த கப்பு தரேன்.
இங்கே கொடு.